Friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஹெட்லைட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம காரில் இருக்கிற headlights stock bulb, that means fifty five watts normal halogen bulbs தான் இருக்குது. லோ பீம்லேயும் சரி, ஹை பீம்லேயும் சரி. இப்போ நாம இப்போ நம்ம காருக்கு ஹெட்லைட்ஸ் மாற்ற போகிறோம். அதாவது ஆசிரமோடைய எல்இடி ஹெட்லைட்ஸ். அந்த ஹெட்லைட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹெட்லைட்ஸ் தான். ஸோ இதுதான் ஆசிரமோடைய எல்இடி ஹெட்லைட்ஸு. இது வந்து அந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்காது. பிரைட்டாக இருக்காது மீன்ஸ் எதிர்க்க வரவங்களுடைய கண்ணு கூசுற அளவுக்குலாம் இதனுடைய பிரை லூ அது என்ன லக்ஸுன்னு சொல்லுவாங்க. லக்ஸுனாக்கா அந்த வெளிச்சத்துடைய பவர் அது வந்து அந்த அளவுக்கு இல்லை. அதாவது மழை டைம்லேயும் நம்மளுக்கு போதுமான வெளிச்சம் கொடுக்குற மாதிரி தான் இது வந்து இருக்கு. சரிங்களா? இது வந்து ஏற்கனவே நான் வந்து யூஸ் பண்ணது, அதுக்கப்புறம் கழட்டி வச்சிருந்தேன். இப்போ அகைன் நான் இது வந்து போட போறேன். ஏன்னாக்கா நம்மளுடைய வண்டியில ஸ்டாக் பல்ப் இருக்கு. அந்த ஸ்டாக் பல்போடைய வெளிச்சம் எனக்கு போதும் போதுமானதாக இல்லை. மோஸ்ட்லி மழை பெய்கிற டைம், இப்போ மழை காலத்துல சுத்தமாக வெளிச்சமே இல்லை. நைட் டைம்ல மழை பெஞ்சு நம்ம ஹெட்லைட்ஸ் யூஸ் பண்ணா ஓரளவுக்கு விசிபிலிட்டி, ஆனால் தெளிவான விசிபிலிட்டி கிடைக்கல. ஸோ அதனால சேஃப்டிக்கு இது நான் இப்போ போட போறேன். இது அந்த அளவுக்குலாம் பிரைட்னஸ் கிடையாது. இது லோ பீமுக்கு மட்டும்தான். ஹை பீமுக்கு நான் ஸ்டாக் பல்பே விட்டுருக்கேன். Fifty five watts normal halogen பல்பே விட்டுட்டேன். இது ஹை பீமுக்கு மட்டும்தான், சாரி இது லோ பீமுக்கு மட்டும்தான் ப்ரொஜெக்டரில் போட போகிறேன். ஸோ அது போடும்போது நீங்கள் அந்த வீடியோ பார்ப்பீங்க. அண்ட் ஆல்சோ இந்த லைட்டுக்கு பின்னாடி ஒரு ஃபேன் இருக்குது. இந்த ஃபேன் வந்து சுற்றும். இந்த ஃபேன் சுற்றும் போது இந்த லைட்டில் ஏற்படக்கூடிய அந்த ஹீட்டை அந்த ஃபேனு வெளியில் தள்ளும். ஸோ அப்போ இந்த லைட்டு கூலிங்காக இருக்கும், சூடாகாது. சூடாகாமல் பார்த்துக்க தான் இந்த பின்னாடி இந்த ஃபேனை கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம வந்து இந்த லைட்டு போடலாம். என் என்கிட்ட ஏற்கனவே லூமேக்ஸோடைய இது இருக்குது, ஹெச்ஐடி கிட் இருக்குது. ஆனால் இது நான் யூஸ் பண்ணேனாக்கா ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு கண்ணு ரொம்ப கூசும், ரோடு விசிபிலிட்டி கிடைக்காது. எனக்கு நல்லா கிடைக்கும், ஆனால் அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால நம்ம ப்ரொஜெக்டரில் இருந்த இந்த லூமேக்ஸோடைய ஹெச்ஐடி கிட்ட ரிமூவ் பண்ணிட்டோம். ஏற்கனவே ரிமூவ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஸ்டாக் பல்பு போட்டாங்க, ரெண்டு ஹெட்லைட்ஸ் மாற்றி. ஆனால் லூமேக்ஸோடைய ஹெச்ஐடி பல்பு இன்னும் என்கிட்ட இருக்குது. ஆனால் நான் அதை போடலை, இதை தான் போட போகிறேன், எல்இடி பல்பு. சரிங்களா? சரி, ஓகே. அண்ட் ஆல்சோ ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டியிருக்கிறேன் ஹெட்லைட்ஸில், அந்த கருப்பு கலர் ஸ்டிக்கர். ஸோ அதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு ஏற்படாது. நானும் சேஃப்டியாக வண்டியை ஓட்டிகிட்டு போவேன். அந்த காரணத்தினால தான் நான் இந்த பல்பை போடுறேன். சரிங்களா? லோ பீம்க்கு மட்டும்தான் இந்த பல்பு. ஹை பீம்க்கு நார்மல் ஸ்டாக் பல்பே ஃபிஃப்டி ஃபைவ் வாட்ஸ் ஹாலஜன் பல்பே அதே விட்டுற போகிறேன். அதை நான் அதில் எந்த ஒரு சேஞ்சும் நான் பண்ணலை. லோ பீம் மட்டும்தான் மாற்ற போகிறேன். சரி, இது மாற்றும் பொழுது அந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்ப்பீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நானும் பார்த்தீங்கன்னாக்கா மெக்கானிக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவர் பிஸியில் இருக்கிறாரு. இப்போ டைமும் ரெண்டு மணி காலையில் வந்தேன், இன்னும் வெயிட்டிங்கில் தான் இருக்கிறேன். சரி, நம்ம மெக்கானிக்கு இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்மளே கழட்டிடலாம். ஏன்னா மெக்கானிக் டீ குடிக்கிறதுக்கு போயிட்டாரு கார் எடுத்துகிட்டு. இப்போ நான் மட்டும் இருக்கிறேன் மெக்கானிக் ஷெட்டில். சரி, நம்மளே ட்ரை பண்ணி பார்ப்போமே, இதில் என்ன தான் இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணுறேன். அந்த புஷ்ஷு வந்து கழட்டிட்டேன். இதுதான் அந்த புஷ்ஷு, நான் கழட்டிட்டேன். இப்படி மூடி இருக்கும், இது கழட்டிடுறேன், ரப்பர் புஷ்ஷு. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னாக்கா இதை பிடிச்சி இழுக்கணும், பின் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த கிளிப் இருக்குது பாருங்கள், இந்த கிளிப்பை இப்படி உள்ளே அமுக்கி இப்படி வெளியில் அந்த லாக்கில் இருந்து நம்ம வெளியில் எடுக்கணும். எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா பல்பு வெளியில் வந்துடும். ஸோ அவ்வளோதான், ஈஸி. லோ பீம் இது ஃபிஃப்டி ஃபைவ் வாட்ஸ் பல்பு நானே கழட்டிட்டேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் நம்ம பண்ணணும். இந்த புஷ்ஷை வந்து கழட்டணும். ஃபஸ்ட்டு லோ பீம் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கணும். லோ பீம் எங்கே இருக்குது, ப்ரொஜெக்டர் டைப்பு. நான் கழட்டின பல்பு அங்கே வச்சுட்டேன். சார்ஜ் வேறு ஃபோனில் கம்மியாக இருக்குது, அதனால தான் இவ்வளோ வேகமாக பண்ணுறேன். அடுத்தது இந்த புஷ்ஷை நான் கழட்டிட்டேன். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னாக்கா இந்த கிளிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளிப்பை பிடிச்சி இழுக்கணும். கிளிப்பு இழுத்தா வந்துடும். அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது அந்த இது பின்னு வந்து கழட்டணும். இந்த பின்னு பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த பின்னு உள்ளே அமுக்கி இப்படி விரல் அமுக்கி லைட்டாக லெஃப்டில் தள்ளணும்னாக்கா அந்த பின்னு வந்துடும். இப்போ நம்ம பல்பை கழட்டிடலாம். ஸோ ரெண்டு பல்பையும் நானே கழட்டிட்டேன். இதுக்காக காலையிலேருந்து நான் நின்றுட்டு இருந்தேன். சரி, நம்மளே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணுறேன். ஓகே, இப்போ கழட்டிட்டேன். இப்போ அடுத்து நம்ம எல்இடி பல்பை மாட்டலாம். அது வரைக்கும் சார்ஜ் தாங்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு எல்இடி பல்பை நான் ஃபஸ்ட்டு மா மாட்டி காட்டுறேன் உங்களுக்கு. வலது பக்கம் அழுத்தலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் L E D bulb. So coupler to coupler தான் பாருங்கள். இந்த பின் இருக்கு இல்லையா, இந்த பின் எடுத்து அந்த சாக்கெட்டில் இன்சர்ட் பண்ணணும். வயர் கட்டிங் எதுவுமே கிடையாது, சரிங்களா? இப்போ நான்